அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொதுத்தமிழ் மாதிரி தேர்வு 28. இதில் டிஎன்பிஎஸ்சியோட நியூ சிலபஸுக்கு உண்டான முக்கியமான ஒரு 50 வினாக்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் ஒரு 45க்கு மேலே எடுத்து காட்டுங்க. எத்தனை பேர் 45க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ஸ்கோரை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கதிர் ப்ளஸ் ஈன சேர்த்து எழுதுக. கதிர் ப்ளஸ் ஈன இதை சேர்த்து எழுதுக. ஆன்சர் கதிரீன. அடுத்த வினா, அருந்துணை பிரித்தெழுதுக. அருந்துணை பிரித்தெழுதுக. அருமை கூட்டல் துணை. 55. என் தமிழ்நாடுனா பிரித்தெழுதுக. என் தமிழ்னா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அடுத்த வினா, சரியான நிறுத்தற்குறிகளை தருக. கீழே கொடுத்துருக்கிறதுல சரியான நிறுத்தற்குறி. ஸோ ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க வாக்கியம் அப்படின்னா, தமிழ் மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதாவது ஒன்று ஒன்றா அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன யூஸ் பண்ணணும்? கார்புள்ளி பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ்மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் கமா கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் சரியானது, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க 57, எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. இந்த தூற்றும்படி அப்படிங்கிறதுக்கு உண்டான எதிர் சொல் என்ன? தூற்றும்படினா என்ன? அதற்கு எதிர் சொல் போற்றும்படி. அடுத்த வினா, தவறான இணை எது? ஆழி அப்படின்னா கடல். ஆழி அப்படின்னா கடல். அப்போ சரியாக தான் இருக்குது இந்த இணை. நாவாய் அப்படின்னா கப்பலை குறிக்குது. ஸோ இதுவும் சரியான இணையாக தான் இருக்குது. பனி அப்படின்னா வேலையை குறிக்குது. ஸோ இதுவும் சரியாக தான் இருக்குது. பறவை அப்படிங்கிறது இந்த பறவையை குறிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பறவைக்கு உண்டான மீனிங் வேறு. ஓகேங்களா? ஸோ அப்போ இது தப்பாக இருக்குது. ஆப்ஷன் டி தப்பு. 59 பாருங்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல். புல் அப்படின்னா பறவை, புல் அப்படின்னா புல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதுவும் சரிதான். பறவை அப்படின்னா பறக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பனின்னா பனி கிடையாது, இந்த பனி வேற. இந்த பனி வந்து குளிர்காலத்தில் வர பனி, இந்த பனி வேலை செஞ்சால் அந்த பனியை சொல்லுவாங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் இதுலேயும் தப்பாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இதில் தவறான இணை எது? போற்றார் அப்படின்னா பகைவர். போற்றார் புரியுதுங்களா? கிளை அப்படின்னா உறவினர். போற்றார் அப்படின்னா பகைவர், கிளைனா உறவினர், அளந்தவர்னா வறியவர் அப்படிங்கிறாங்க. பையன் மூணுமே சரியாக இருக்குது. அப்படின்னா பேதையார்னா அறிவுடையார்னு சொல்கிறாங்க. பேதையார்னா அறிவில்லாதவங்கன்னு அர்த்தம். அப்போ ஆப்ஷன் டி தான் தவறான இணையாக இருக்குது.
61. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறி. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறி. பாருங்க, முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி அப்படிங்கிறாங்க. அப்போ இது சரியா சந்தி பிழையற்ற வாக்கியமாக இருக்கா? முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான். ஸோ இது தவறாக இருக்குது. ரெண்டு வந்து தப்பாக போயிடுச்சு. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான் குமணவள்ளல். இது சரியா இருக்குது. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான் குமணவள்ளல். ஸோ இது தப்பாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ 1 3 சந்திப்பிழையற்ற வாக்கியமாக இருக்குது. ஓகேங்களா? 1 3. அடுத்து பாருங்கள், பொருந்தா சொல்லை கண்டறிக. தமிழ் அப்படின்னு 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாக இருக்குது. மலையாளம் 3. ஓகேங்களா? தமிழில் 3 அப்படிங்கிற இந்த 3க்கு 3 அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. சரியாக இருக்கா? மலையாளத்தில் 3 அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் சரியாக இருக்குது. துளுவில் மூஜி அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் சரியாக இருக்குது. தெலுங்கில் மூறு அப்படிங்கிறது தவறான ஒன்று, தவறான ஒன்று. 63. மரபு பிழைகள், தொகை மரபு. ஆட்டு, அது என்ன சொல்லுவோம்? அதோடைய கூட்டு பெயரை மந்தை அப்படிம்போம், ஆட்டு மந்தை. 64. மயில் கத்த குயில் பாடியது, மரபு பிழையை நீக்குக. மயில் அகவ குயில் கூவியது அப்படிங்கிறது சரியானது. 65. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். இதில் பாருங்க, சேம்பர் அறை, இதுதான் சரியான ஒரு இணையாக இருக்குது. 66. ஒளிமரபு பிழைகளை திருத்துக. அலறும் மயிலும் கூவும் மாந்தையும் அகவும் சேவலும் கொடுத்துருக்காங்களா? இதை கரெக்டாக நம்ம வந்து சரி பண்ணணும். எப்படின்னா, அகவும் மயிலும் அலறும் மாந்தையும் கூவும் சேவலும் அப்படின்னு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்த வினா பாருங்க, 67. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பனி பனி. ஸோ ஆல்ரெடி மேலேயே பார்த்துருப்போம். இந்த பனினா குளிர்ச்சியை உங்களுக்கு குளிர்ச்சியை குறிக்கும். இந்த பனி வேலையை குறிக்கும். ஆப்ஷன் சி சரியானது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்குது? தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தோட எந்த பகுதியை குறிக்குது? அடிப்பகுதியை குறிக்குது. அடுத்த வினா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அரும்பு, வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? போது, அரும்பு, வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பூவின் நிலையை குறிக்குது. அடுத்த வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தங்கம், நம்பிக்கை, ஞாயிறு, விடுதலை. இதை நம்ம அகர வரிசைப்படி படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஞாயிறு வரணும், அப்புறம் தங்கம், நம்பிக்கை, விடுதலை அப்படிங்கிற ஆர்டரில் வருது.
அடுத்த வினா பாருங்கள். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தையல், தம்பி, தீக்குச்சி, தாமரை, தும்பி. தாவரிசை அப்படிங்கிறதால ஃபஸ்ட்டு தம்பி, தாமரை, தீக்குச்சி, தும்பி, தையல் அப்படின்னு வருது. பொருந்தா சொல்லை கண்டறிக. சேலம் மாங்கனி நகரம், சிவகாசி முத்து நகரம், திருவண்ணாமலை தீப நகரம், மதுரை தூங்கா நகரங்கிறாங்க. இதில் பொருந்தா சொல் அப்படின்னா சிவகாசி. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். கண், சுடர், சிவப்பு, கௌதாரி. க வந்துருச்சு. அப்போ என்னவா இருக்கும்? க வந்துச்சுன்னா கா தான் ஃபஸ்ட்டு எப்போதுமே. கண், கௌதாரி, சிவப்பு, சுடர் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க 74. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கணும். கதிரவன் மறையும் காலையில் உதித்து, தப்பாக இருக்குது. காலையில் மாலையில் உதித்து மறையும் கதிரவன், இதுவும் ஓரளவுக்கு தவறு தான். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இது சரியாக இருக்குது. மறையும் மாலையில் கதிரவன், இது தப்பாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான தொடர். 75. விடை வகையை கண்டறி. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று கூறுவது என்ன? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று கூறுவது மறைவிடை. 26, 76. பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்காமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன? வினா எதிர் வினாதல் விடையில வரும். அடுத்த வினா, விடைக்கேற்ற வினாமைக்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான வினா என்னவா இருக்கும்? மனித முயற்சிகளுக்கு மாற்றாக இயங்கும் எந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு வரும். ஆப்ஷன் சி இதுக்கு. 78. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நகையும் சதையும் போல, நகையும் சதையும் போல ஒற்றுமை அப்படிங்கிற பொருள் வரும். 79. சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் பாருங்கள், டொர்னாடோ அப்படிங்கிறது சூறாவளி, இது மட்டும் தான் சரியாக இருக்குது. அலுவல் சார்ந்த கலை சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க, தவறான இணையை தேர்ந்தெடுக்கணும். ஹியூமானிசம்னா மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து பாரம்பரிய எல்லை அப்படிங்கிறாங்க, இது தவறான இணையாக இருக்குது. கேபினெட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள், அதுவும் சரியாக இருக்குது. தவறான இணை வந்து பாரம்பரிய எல்லை அப்படிங்கிறது. அடுத்தது விடை வகைகள். உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது என்ன? ஆன்சர் என்ன? இனமொழி விடை. அடுத்த வினா, நிறுத்தற்குறிகள் எது சரியானதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல்ல கூரன் இங்கு வந்தாளா அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா அப்படின்னு யார்ட்டையோ ஒருத்தர் கேட்குற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அப்படிங்கிறதால இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இரட்டை மேற்கோள் குறி அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ இதில் எங்கே பயன்படுத்திருக்காங்க, எந்த வரியில் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல பயன்படுத்திருக்காங்க, ஆப்ஷன் டியில் கொஞ்சம் பயன்படுத்திருக்காங்க. அப்போ மீதி ரெண்டும் தவறு. ஓகேங்களா? ஸோ அதை விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், அவள் எங்கு சென்றாள் தெரியுமா, கேள்விக்குறி வரணும். ஸோ இப்போ இந்த கேள்விக்குறி எங்கே இருக்குது? ஏலையும் சிலையும் இருக்குது. ஆனால் சி ஆல்ரெடி தப்புங்கிறதால டியில் கிடையாது. அப்போ ஏ மட்டும்தான் சரியாக இருக்கும். கூரன் இங்கு வந்தாளா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியும், அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமாங்கிறது ஒரு வினாக்குறியும் போட்டோம்னா சரியாக இருக்கும். அப்போ அது மட்டும்தான் சரி. அடுத்து பாருங்கள், நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? நிறுத்தற்குறிகளை அறியறதுல சரியானது எதுன்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், இதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாகற்காய் கசப்பு சுவை உடையது. ஸோ அதுக்கு இரட்டை மேல் குறி போடணும்னு அவசியம் இல்லை. தமிழ் பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி, இதுக்கு ஆச்சரியக்குறி வியப்பு குறி போடணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு இரட்டை மேல் குறி போடணும்னு அவசியம் இல்லை. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் ஒரு சொல் அப்படிங்கிறாங்க. இதுக்கு கேள்விக்குறி போடணும்னு அவசியம் இல்லை. ஓகே, அப்போ அதுவும் தப்பு. இப்போ தப்பானதை கண்டுபிடிச்சா ரைட்டானது வந்துருந்தானா. உயர்திணை அக்ரிணை ரெண்டாக சொல்கிறதால ஒன்று கார்புள்ளி பயன்படுத்துகிறோம். ஏன்னா இரு வகை திணைகளை அறிவோம்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டு விட்டாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, அடிக்கோடிட்ட சொல்லின் எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வைத்து, வைத்துக்கு அப்படிங்கிறதுக்கா, வைத்துக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா வயிற்றுக்கு அப்படின்னு வரும் எழுத்து வழக்கில். 85 பாருங்கள், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீங்கள் சொன்ன இடத்துல தானே, நீங்கள் சொன்ன இடத்துல தானே அப்படிங்கிறாங்க. இது எழுத்து வழக்குன்னா நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணே. அடுத்தது 86, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்னு வரும். ஆழ்வார்கள் எத்தனை பேர்னு வரும். அடுத்ததும் சரியான வினாச்சொல் தான். இதில் வந்து நெல்லையப்பர் கோவில் எங்குள்ளது, நெல்லையப்பர் கோவில் எங்குள்ளது, கோவிற்கால கற்களால் ஆனது, கோவில் பெருஞ்சுவர் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சரியான வினாச்சொல் அப்படின்னா எங்கு உள்ளது, ஸ்ரீ நெல்லையப்பர் கோவில் எங்குள்ளது. ஓகேங்களா? அடுத்தது அழைப்பு மணி டேஷ் கயல்விழி கதவை திறந்தார். அழைப்பு மணி ஒலித்ததால தான் கயல்விழி கதவை திறக்கிறார். அடுத்தது 89 பொறுத்துக. அடி அகரம் ஐ ஆதல். அடி அகரம் ஐ ஆதல் அப்படின்னா உங்களுக்கு பைங்கூழ். முன்னின்ற மெய்திரிதல் இதற்குண்டானது எடுத்துக்காட்டோட அப்படின்னா செங்கதிர். ஆதி நீடல், ஆதி நீடல் அப்படின்னா காரிருள். இனமிகள் பெருங்கொடை. அடுத்து 90 குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. விதி வீதி. விதினா என்ன உங்களுக்கு வந்து விதி அப்படின்னா இந்த இடத்துல வந்து வரி விதித்தலை குறிக்கிறாங்க. ஓகேங்களா? வீதி அப்படின்னா தெரு.
கூற்று காரணம் சரியான்னு பாருங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இந்த பாடலை பாடினது ஔவையார். ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் இயற்றியுள்ளார். மூதுரை போன்ற நூல்களையும் இயற்றியிருக்கிறார். இவ்வடிகள் ஆத்திச்சூடியில் இடம்பெற்றிருக்குங்கிறாங்க. ஸோ இதில் சரியானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு கூற்று சரி, மூணாவது கூற்று வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? முதல் இரண்டு கூற்று சரி, மூணாவது கூற்று தப்பாக இருக்குது. கூற்று காரணம் சரியான்னு பாருங்கள். ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவிமரபாக கொண்டிருந்தனர். முத்தொள்ளாயிரம் சேரன், சோழன், பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துறது மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் எது சரியானது அப்படின்னா ரெண்டு கூற்றுமே சரிதான். சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம் வெகுளி மயக்கம். காமம் வெகுளி மயக்கம் 93. இதற்கு இணையான பொருள் அப்படின்னா ஆசை சினம் அறியாமை. ஆசை சினம் அறியாமை. சொல்லுக்கு இணையான பொருள் ஊழி. ஊழி என்ற சொல்லுக்கு இணையான பொருள் என்ன? யுகம். அடுத்து என்ன பாருங்க, பொருத்தமான விடையறிக. பொருத்தமான விடையறிக அப்படின்னா நீ வந்தாய் அப்படிங்கிறது பொருத்தமாக இருக்குது. நீ வந்தேன், நாளை வந்தாய், நாளை வந்தேன் அப்படிங்கிறத நீ வந்தாய் அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். நீங்கிறதுக்கு சரியான கூட்டுப்பெயர் யானை அப்படின்னா என்ன? கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. யானை கூட்டம். முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. இதில் முறையான ஒரு தொடர் அமைப்பு எது? கரெக்டாக சூஸ் பண்ணுங்க பார்க்கலாம் டக்குன்னு. 1 2 3 4 5. தமிழர்களின் தொன்மையான உர விளையாட்டு ஏறுதழுவுதல். அடுத்து பாருங்கள், சொல்லையும் பொருளையும் பொருத்துக. சாந்தம் என்ற சொல்லின் பொருள் அமைதி. மகத்துவம் என்ற சொல்லின் பொருள் சிறப்பு. தாரணி என்ற பொருள் சொல்லின் சிறப்பு பொருள் அப்படின்னா உங்களுக்கு உலகம். இரக்கம் என்ற சொல்லின் பொருள் கருணை. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழை நீக்கணும் அப்படின்னா மாலையில் சூரியன் மறைந்தது. மாலையில் சூரியன் மறைந்தது. அடுத்தது ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக அப்படின்னா ஸோ ஆன்சர் பண்ணுங்கள். கடைசி உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னா கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கான் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இதில் ஃபஸ்ட்டு லைன் படிங்க. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கின்றார்கள். அவன் தான் வேலை செஞ்சான், அப்போ இருக்கின்றார்கள்னு பன்மையில் சொல்கிறதே தப்பு. அடுத்து பாருங்கள், கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். ஸோ இது சரியாக இருக்குது. அடுத்த லைன் பாருங்கள், கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கின்றன. ஒன்றும் ஆடு மாடு கிடையாது. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கின்றது அப்படின்னு ஒருமையில் பேசுகிறாங்க, அதுவும் கிடையாது. அப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் சரியாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவுகள் முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.